அதே நேரத்தில் ஹஜ்ஜிக்கு செல்லாத பல கோடி முஸ்லிம்கள் பல நாடுகளிலே ஈதுல் அத்ஹா தியாக திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாமும் இந்த இடத்திலே Islam வலியுறுத்திய இந்த ஈதுல் அத்ஹா தியாக திருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக்க வேண்டும், நம்முடைய அமல்கள் அனைத்தையும் கபூல் செய்ய வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் சில விஷயங்களை நினைவுபடுத்துவது எனக்கும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதிலே முதலாவதாக, இந்த ஹஜ் கடமை என்பது, நாம் தொழக்கூடிய இந்த ஈதுல் அத்ஹா தொழுகை என்பது, அதே போல இன்றைய தினத்திலே நாம் அறக்கக்கூடிய குர்பானிகள், உதுஹியாக்கள், இவை அனைத்துமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தோடு தொடர்பு படக்கூடிய ஒரு மிகப்பெரிய இபாதத்துக்களாக, அமல்களாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாறு இன்று வரைக்கும் நமக்கு உணர்த்துகிற பாடங்களும் படிப்பினைகளும் நிறைய இருக்கின்றன. அதிலே மிக பிரதானமான ஒன்றுதான், இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் அவன் ஒருவன்தான் வணங்கி வழிபட தகுதியான ஆற்றல் உள்ளவனாக, சக்தி உள்ளவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அவனை தவிர இந்த பிரபஞ்சத்திலே வணக்கத்திற்கு தகுதியான எந்த ஒரு படைப்புமே கிடையாது. அது ஒரு சாதாரணமான வணக்கமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு வணக்கமாக இருந்தாலும் சரி, அத்தனை வணக்கங்களும் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே செய்யப்பட வேண்டும். கடைசி வரைக்கும் ஒரு மனிதன் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது. அல்லாஹுக்கு நிகராக, அல்லாஹுக்கு சமமாக எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு படைப்பையும் கொண்டு வந்து வைத்துவிடக் கூடாது என்கிற தௌஹீத் மிக முக்கியமான ஒரு பாடமாக இந்த வரலாற்றிலே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து அல்லாஹு தஆலா கஅபா என்கிற அந்த ஆலயத்தை கட்டி முதலாவதாக வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், நபியே இப்ராஹிமே மக்கள் மத்தியிலே ஹஜ்ஜுக்கான அழைப்பை நீ விடுப்பீராக என்று அல்லாஹ் சொன்னான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் முதன் முதலில் ஹஜ்ஜுக்கு அழைப்பு விடுத்த நபியாக காணப்படுகிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்த உலகத்திலே ஹஜ் வணக்கம் இருந்து வருகிறது. இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக வந்து அவர்களும் இந்த ஹஜ்ஜை பிரகடனப்படுத்துகிறார்கள். அந்த அடிப்படையில் முதலில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் அவர்கள் ஹஜ்ஜிக்கு அனுப்பி வைத்தார்கள். இறுதியாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லா முழுமையாக ஷிர்கினுடைய அடையாளங்களிலிருந்து சுத்தமாக்கப்பட்ட பிறகுதான் அவர்கள் ஹஜ்ஜிக்கு சென்றார்கள் என்பதை அவர்களுடைய வரலாறு சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜிக்கு போய் வந்ததும் அவர்கள் துல்ஹஜ் மாதம் ஹஜ்ஜை முடித்துவிட்டு வருகிறார்கள். முஹர்ரமிலே அவர்களுக்கு நோய் ஏற்படுகிறது. தொடர்ச்சியாக அந்த நோயினுடைய விளைவால் ரபியுல் அவ்வலிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். இந்த ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுகிற போது, ஹஜ்ஜுக்காக முஸ்லிம்கள் மக்காவுக்கு செல்கிற போதெல்லாம் இந்த தௌஹீத் சிந்தனை, அதாவது அல்லாஹ் ஒருவன் தான் வணங்கி வழிபட தகுதியான உண்மையான கடவுள் என்கிற அந்த சிந்தனை உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அதாவது முஸ்லிம் அல்லாதவர்கள், நாம் காபாவை வணங்குவதற்காக செல்கிறோம் என்று. முஸ்லிம்கள் காபத்துல்லாவை வணங்குவதற்காகத்தான் மக்காவுக்கு போகிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும் அப்படி இல்லை என்பது. இது இப்படி ஒரு சிந்தனை வந்துவிடக் கூடாது என்பதற்காக உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜி செய்யும் போது தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிற நிலையில் ஹஜர் அஸ்வதை முத்தமிட்டு விட்டு அவர்கள் சொன்னார்கள், இன்னி அஅலமு அன்னகி ஹஜர் லா ததுர்ரு வலா தன்ஃபா. எந்த நன்மையும் செய்ய முடியாத, எந்த ஒரு கெடுதியும் செய்ய முடியாத ஒரு கல்லுத்தான் நீ என்பது எனக்கு தெரியும். லௌலா அன்னி ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலுக் மா கப்பலுக். அல்லாஹ்வுடைய தூதர் உன்னை முத்தமிடுவதை நான் பார்த்திருக்காவிட்டால் உன்னை நான் முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். இப்ப கஅபத்துல்லாவிலே இருக்கிற கற்களிலே மிக பிரதானமான கல் ஹஜருல் அஸ்வத். எல்லோருக்கும் ஒரு ஆசை, அதை ஒரு தடவையாவது முத்தமிட வேண்டும் என்று. அந்த கல்லுக்கே எந்த நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது என்று சொன்னால் அதிலே இருக்கிற ஏனைய கற்களுக்கு சக்தி இருக்கும் என்று நாம் நம்புவோமா என்றால் நிச்சயமாக கிடையாது. அதே போல அதிலே போடப்படக்கூடிய துணி என்பது அந்தந்த காலத்தில் வரக்கூடிய ஆட்சியாளர்கள் அதற்கென்று ஒரு நிறுவனத்தை வைத்து அந்த நிறுவனத்திலே நெய்யப்பட்டு டிசைன் பண்ணப்பட்டு கொண்டு வந்து போடப்படக்கூடிய துணியை தவிர அது சுவர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட துணியும் கிடையாது, அந்த துணிக்கு எந்த சக்தியும் கிடையாது என்கிற உறுதியான நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களாகிய நாம். இந்த மெசேஜை முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை இந்த காலத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த சோசியல் மீடியாக்களிலே தொடர்பு வைத்திருக்கிறவர்கள் இந்த செய்திகளை கொண்டு போக வேண்டும். ஏனென்றால் அதிகமான மக்களிடம் இந்த தவறான நம்பிக்கை இருக்கிறது. நாம் கல்லுக்கோ மரங்களுக்கோ அல்லது மனிதர்களுக்கோ மலக்குகளுக்கோ யாருக்குமே அல்லாஹ்வுடைய தெய்வீக தன்மை இருக்கிறது என்று நம்பாதவர்கள் அல்லாஹ் ஒருவன் தான் வணங்கி வழிபட தகுதியானவன் என்பதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவினுடைய அர்த்தம். அதுதான் தௌஹீத் என்பதை நாம் புரிய வேண்டும். இரண்டாவதாக இந்த ஹஜ் தருகிற பாடம் முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்கிற பாடம். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஒருவன் தான் வணங்கி வழிபட தகுதியானவன் என்று சொன்னால் அந்த அல்லாஹுவை எப்படி வணங்குவது? இதை சொல்லித்தர வந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவை நாம் எப்படி நெருங்க வேண்டும், அல்லாஹுவை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்கிற அந்த வழிகாட்டலை சொல்லித்தர வந்தவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கல்லை முத்தமிடும் போது என்ன சொன்னார்கள்? நீ ஒரு கல்லு, உன்னால் எந்த நன்மையும் செய்ய முடியாது, யாருக்கும் எந்த கெடுதியும் செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் அல்லாஹுடைய தூதர் உன்னை முத்தமிடுவதை நான் பார்த்திருக்காவிட்டால் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஹஜ் செய்தார்களோ அப்படித்தான் ஹஜ் செய்ய வேண்டும். அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லும் போது லட்சத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி மக்கா வந்து சேர்ந்தார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னை நீங்கள் எவ்வாறு ஹஜ் செய்ய பார்க்கிறீர்களோ அதை பார்த்து உங்களுடைய ஹஜ்ஜை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிற முறையில் தான் நாம் ஹஜ் செய்ய வேண்டும் என்று சொல்லி தந்தாலும் ஹஜ்ஜுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ்வை வணங்குகிற ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் நமக்கு முன்மாதிரி. தொழுகையை பொறுத்தவரையில் மிஅராஜிலிருந்து தொழுகையை கொண்டு வந்து சஹாபாக்களுக்கு மிம்பர் மீது ஏறி உட்கார்ந்து தொழுகையை கற்றுக் கொடுத்து விட்டு சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை நீங்கள் எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் என்று சொன்னார்கள். இப்ப நம்முடைய ஒவ்வொரு இபாதத்தும் நன்றாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இந்த இபாதத்துகளை எப்படி செய்ய வேண்டும் என்கிற வழிகாட்டலை தந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை தெளிவுபடுத்தியவர்கள் உலமாக்கள், இமாம்கள். இப்ப நம்ம பின்பற்ற வேண்டியது இமாம்களை, உலமாக்களை அல்ல. உலமாக்கள் இமாம்களுடைய பொறுப்பு என்னென்றால் தெளிவுபடுத்துவது. நம்ம பின்பற்ற வேண்டியது யாரை என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான். எனவேதான் எல்லா இமாம்களும், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் போன்ற மிகப்பெரிய இமாம்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள் என்றால், இதா சஹல் ஹதீஸு ஃபஹுவ மத்ஹபி, ஒரு சஹீஹான ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் கிடைத்தால் அதுதான் என்னுடைய மத்ஹப் என்று சொன்னார்கள். இப்ப அவர்களும் சில நேரங்களில் அவர்களுடைய இஜ்திஹாதிகளில் தவறு விடலாம், ஆனால் ஹதீஸ் தவறாகாது. ஹதீஸ் என்பது வஹியாகும். எனவே நமக்கென்று நம்ம வைத்துக் கொள்ள வேண்டிய கொள்கை என்னவென்றால், அல்லாஹ் ஒருவனை வணங்குவேன், அவனை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன். அல்லாஹ்வை வணங்குவது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையிலேயே இருக்க வேண்டும். அவர்கள் காட்டிய முறையில் தான் நான் அல்லாஹ்வை வணங்குவேன் என்கிற கொள்கையோடு நாம் இருக்க வேண்டும் என்கிற பாடத்தை இந்த ஹஜ் நமக்கு புகட்டுகிறது.
மூன்றாவதாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம். அதே போன்று ஈமான் கொள்ள வேண்டிய ஏனைய அடிப்படைகளை நம்பியிருக்கிறோம். 6 அடிப்படைகள் நம்ம ஈமான் கொண்டிருப்பது. இதனால் தான் நாம் மூமின்கள் என்று சொல்லப்படுகிறோம். இந்த நம்பிக்கையிலே பிரதானமானது இந்த உலகத்திற்கு பிறகு மறுமை என்ற ஒன்று இருக்கிறது என்பது. இந்த உலகம் அழியக்கூடியது, தற்காலிகமானது என்பது நம்முடைய அசைக்க முடியாத அகீதா, ஈமானாகும். இது விஞ்ஞானபூர்வமாகவும் இன்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த உலகம் அழியும் என்று. ஆனால் நம்ம விஞ்ஞானம் சொல்வதற்கு முன்னிருந்தே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள் என்கிற காரணத்தினால் இந்த உலகம் அழியும் என்று நம்பி இருக்கிறோம். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் மௌத்தும் இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம மேக்சிமம் வாழ்ந்தால் ஒரு 60-70 வருடங்கள் தான் வாழப்போகும். அதுக்கு மேல பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், உலகத்தில் முதலாம் நம்பர் கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனால் இருக்க முடியாது. பெரிய ஒரு டாக்டராக இருந்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு முதல் பிறகு அவனால் வாழ முடியாது. இதற்கு விஞ்ஞானமும் தேவையில்லை, குர்ஆன் ஹதீஸ் ஆதாரமும் தேவையில்லை, நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் வாழுகிற ஒவ்வொருவரும் மூத்தாக வேண்டும். ஆனால் நாம் முஸ்லிம்களாகிய நாம் இந்த உலகத்திற்கு பிறகு மறுமை இருக்கிறது என்பதை நம்பியிருக்கிறோம். மறுமையிலே சுவர்க்கம் நரகம் என்ற இரண்டை நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோம். இப்ப இது உண்மையானது. சுவர்க்கம் நரகம் என்பது உண்மை என்பது யாருடைய உள்ளங்களில் உறுதியாக பதியவில்லையோ அவர்கள் மூமின்கள் கிடையாது. அவர்கள் பேரளவில் தங்களை மூமின்கள் என்று சொல்லிக் கொண்டாலும், சில நேரங்களில் ஜும்மாவுக்கும் பெருநாளுக்கும் அவர்கள் வந்தாலும், சில உடுப்புகளை அவர்கள் அணிந்து கொண்டாலும், உள்ளத்தில் மறுமையிலே நரகம் சுவர்க்கம் இருக்கிறது என்கிற நம்பிக்கை உறுதியாக இல்லாவிட்டால் அவர் மூமின் கிடையாது. நரகத்தை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே மிக கடுமையானது. தண்டனையின் உச்சகட்டத்திலே இருக்கக்கூடியதுதான் நரகமாகும். நரகத்தின் தன்மையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் சொன்னார்கள், மஸ்ஜிதிலே வைத்து, மஸ்ஜித் நபவியிலே வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சொன்னார்கள், இப்ப நாம் இந்த பள்ளிக்குள் 1 லட்சம் பேர் இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்க அப்படி இருக்கல யாரும், கொஞ்சம் பேர் தான், நூற்றுக்கணக்கானவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இந்த மஸ்ஜிதிலே நாம் ஒரு லட்சம் பேர் இருக்கிறோம். அந்த அளவுக்கு பெரிய இடமாகவும் இந்த மஸ்ஜித் இருக்கிறது. இதற்குள் ஒரு நரகவாசி வந்து மூச்சு விட்டால் நாம் எல்லோரும் எரிந்து சாம்பலாகி விடுவோம் என்று சொன்னார்கள். நஅூது பில்லாஹ். அந்த அளவுக்கு நரகம் பயங்கரமானது. அதே போல சொன்னார்கள், நரகத்தில் மிக குறைந்த தண்டனை ஒருவனுக்கு நெருப்பாலான செருப்பு அணிவிக்கப்படும். அந்த செருப்பை அணிந்தால் அவனுடைய மூளையிலே, தலையிலே உள்ள மூளை கொதிக்கும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போல நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய உணவுகளிலே ஒன்றுதான் வரி என்பது. அந்த லரி என்கிற அந்த உணவை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்கூம் என்கிற அந்த உணவை பற்றி, ஜக்கூம் என்பது ஒரு மரம், அந்த மரத்தில் உள்ள உணவு தான் அவர்களுக்கு கொடுக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஜக்கூம் என்கிற மரத்திலிருந்து ஒரு துளி, ஒரு டிராப் இந்த உலகத்திலே போடப்பட்டால் இந்த உலகமே அப்படி கெட்டு நஞ்சாகிவிடும், விஷமாகிவிடும். ஒருவருடைய உணவாக அது இருந்தால் எப்படி இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். இப்ப இப்படித்தான் அந்த நரகம் இருக்கும். அல்லாஹ் நம்மை நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். அடுத்தது சுவர்க்கம். சுவர்க்கத்தை பொறுத்தவரையில் உச்சகட்ட இன்பங்கள் எல்லாம் அந்த சுவர்க்கத்தில் இருக்கிறது. அந்த சுவர்க்கத்தில் நுழைகிற எல்லோரும் வாலிபர்களாக இருப்பார்கள். சுவர்க்கத்திலே நோய் இல்லை, சுவர்க்கத்திலே மரணம் இல்லை, சுவர்க்கத்திலே பொறாமை இல்லை, மனங்களிலே வஞ்சகம் இல்லை. ஃபீஹா மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர். எந்த கண்ணுமே பார்த்திருக்காத, எந்த காதுமே கேட்டிருக்காத, எந்த உள்ளமுமே கற்பனை பண்ணியிருக்காத இன்பங்கள் எல்லாம் அந்த சுவர்க்கத்தில் இருக்கிறது. வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். அந்த சுவர்க்கத்தில் நீங்கள் கேட்பதெல்லாம் கிடைக்கும், நீங்கள் ஆசைப்படுவதெல்லாம் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த சுவர்க்கம் தான் மூமின்களுடைய அல்டிமேட் டார்கெட். இந்த உலகத்திலே வாழுகிற ஒரு மூமினுடைய உச்சகட்ட லட்சியம் இந்த சுவர்க்கத்தை அடைவது என்பதை தவிர வேறொன்றும் இல்லை. ஆனால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த சுவர்க்கத்தை இலகுவாக அடைய முடியாது. வசதிகள் கூடிய ஒன்றை அடைய வேண்டும் என்றால் தியாகம் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் சுவர்க்கத்தை ஒரு மனிதன் இலகுவாக அடையலாம் என்று நினைத்தால் அவனுடைய பிழையான புரிதலாகும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கேட்கிறான், அம் ஹஸிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு வந்த கஷ்டங்கள், சோதனைகள், வறுமைகள், பஞ்சம் போன்றவை வராமல் நீங்கள் இலகுவாக சுவர்க்கம் நுழையலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் கஷ்டப்பட வேண்டும். அந்த கஷ்டத்தை, அந்த தியாகத்தை நமக்கு நினைவூட்டுகிற, அந்த தியாகத்திற்கான பயிற்சியை வழங்குகிற ஒரு நிகழ்வுதான் ஹஜ்ஜு கடமையும் ஹஜ்ஜு பெருநாளும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே புத்தாடை அணிவது, இப்படி ஒன்று சேர்வது, பிறகு சாப்பிடுவது, கலைந்து செல்வது அல்ல. இது தொழுகையில ஈடுபடும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ஹாஜரையும் மகன் இஸ்மாயிலையும் தனியாக மனிதர்களே இல்லாத அந்த மக்கா பள்ளத்தாக்கிலே கொண்டு போய் விட்டு விட்டு அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் மீண்டும் திரும்பி வந்தார்களே, அந்த வரலாறு ஞாபகத்திற்கு வர வேண்டும். இந்த ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை நிறைவேற்றும் போது வெறுமனே எத்தனை ஆடை அணிந்தோம், நாம் என்ன சமைத்தோம் என்பதை பற்றி பேசுவதை விடுத்து, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 86வது வயதில் பெற்றெடுத்த அவர்களுடைய மகன் இஸ்மாயிலை அல்லாஹ் அறுக்க வேண்டும் என்று சொன்னபோது எந்த விதமான கேள்வி பார்வை இல்லாமல் மகனை அறுப்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்கிற இடத்திற்கு கொண்டு சென்றார்கள் என்கிற அந்த வரலாறு மனக்கண் முன்னால் யாருக்கு வருகிறதோ அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்திக் கொள்ளுங்கள். வெறுமனே பெருநாள் தொழுதோம் கொண்டாடினோம் என்பதோடு போய்விட்டால் உண்மையிலேயே அது ஒரு சோதனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சுப்ஹானல்லாஹ், முஸ்லிம் உம்மத்தை பொறுத்தவரையில் இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது மஸலுல் முஃமினீன ஃபீ தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆதுஃபிஹிம் கமஸலில் ஜஸதில் வாஹித். முஸ்லிம்கள் தங்களுக்கு மத்தியிலே அன்பு காட்டுவது, இரக்கம் காட்டுவது, பரிவு காட்டுவது என்பதில் ஓருடலை போன்றவர்கள் என்று சொல்கிறார்கள். அந்த ஓருடலை போன்று என்று நிறுத்தாமல் இதஷ்தகா மின்ஹு உதுவுன் ததாஅ லஹு சாயிருல் உதுவி பிஸ்ஸஹரி வல் ஹுமா. அந்த உடம்பில் ஏதாவது ஒரு இடத்தில் வலி வந்து விட்டால் முழு உடலுக்கும் வலிக்கிறது. சுப்ஹானல்லாஹ். தலையிலே தலைவலி என்றால் முழு உடலுக்கும் பெயின் வருகிறது. காலில் வலி என்றால் தலைக்கு வலிக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இப்படித்தான் முஸ்லிம் உம்மத் இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதை பிராக்டிக்கலி நமக்கு காண்பிக்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் ஹஜ்ஜா. இந்த ஹஜ்ஜிலே நீங்கள் பாருங்கள், சில நேரம் செக்யூரிட்டி டிஃபரெண்டா இருக்கும், சில பாதுகாப்புகள் வித்தியாசமா இருக்கும். ஆனால் பெரிய ஒரு நாட்டு அதிபர் அங்கு ஹஜ்ஜுக்கு வந்தாலும் அவர் எல்லோரும் அணிகிற அந்த எஹ்ராம் துணியை தான் அணிய வேண்டும். நான் நாட்டு பிரதமர், நாட்டு ஜனாதிபதி, நான் ஆட்சியாளர் என்பதற்காக வேண்டி அவருக்கு வேற ட்ரெஸ் கிடையாது. அவர் அரஃபாவில் பிறை 9 தங்கித்தான் ஆக வேண்டும். அவர் பிறை 10 ஜமராத்திலே கல் எறிந்துதான் ஆக வேண்டும். அதே போன்று ஹஜ் கடமைகள் அனைத்தையும் எல்லோரையும் போல அவர் செய்ய வேண்டும் என்ற விதிவிலக்கும் கிடையாது. இதுதான் முஸ்லிம் சமுதாயத்தின் அழகு, முஸ்லிம் சமுதாயத்தின் ஒற்றுமைக்கான இலக்கணமாகும். ஆனால் அல்லாஹுடைய தூதர் பயந்தார்கள். அவர்களுடைய ஹஜ்ஜிலே, ஹஜ்ஜத்துல் விதாவிலே அரஃபா மைதானத்தில் வைத்து அவர்கள் உரையாற்றும் போது சொன்னார்கள், இன்ன ஷைத்தான கத் யஇஸ அன் யஅபுதஹுல் முஸல்லூன ஃபீ ஜஸீரத்தில் அரப். அரேபிய தீபகற்பத்தில் ஷைத்தானை முஸ்லிம்கள் வணங்குவார்கள் என்பதில் அவன் நம்பிக்கை இழந்து விட்டான். ஷைத்தானை வணங்க மாட்டார்கள், ஷைத்தானை வணங்கி ஷிர்கு செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் தௌஹீத் புரிந்து விட்டது. ஆனால் ஷைத்தான் ஒரு விஷயத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறான். என்னவென்றால், சின்ன சின்ன பிரச்சனைகளில் இவர்களுக்கிடையிலே குரோதத்தை உண்டு பண்ணி இவர்களை பிரிக்கலாம் என்ற நம்பிக்கையோடு ஷைத்தான் இருக்கிறான். எனவே முஸ்லிம்களே, இவனுடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்து விட்டு சென்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
நம்முடைய சமுதாயம் இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை தாண்டி ஷைத்தானுடைய வழியில் சென்று பிரிந்து சின்ன பின்னமாகிக் கொண்டிருக்கிற ஒரு நிலையை உலகம் முழுக்க பார்க்கிறோம். அரசியல் ரீதியாக பிரிவினை. ஒவ்வொரு 57 முஸ்லிம் நாடுகள் இருந்தால் 57 நாடுகளுக்கும் இடையில் பிரச்சனை. அதே போன்று ஒவ்வொரு நாட்டிலும் உள்ளே போய் பார்த்தால் அங்கே கட்சிகள் என்றும் வேறு வேறு பெயர்களிலும் அரசியல் ரீதியாக பிரச்சினை, பிரிவினை. இது போக மார்க்கத்தின் பேரால் பிரச்சினை, பிரிவினை. இப்படி முஸ்லிம் சமுதாயம் பிரச்சினைப்பட்டு பிரிவினைப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு காலத்திலே நாம் வாழுகிறோம். குறிப்பாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறான ஐரோப்பிய நாடுகளிலே வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒரு பொருளாதார ரீதியில் போதிய வளம் இல்லாவிட்டாலும் சில நேரங்களில் உள்நாட்டு கலவரங்கள் காரணமாக சில நிம்மதியான சூழல்கள் இல்லாவிட்டாலும் நம்முடைய மார்க்கத்தை முடியுமானவரை பின்பற்றுவதற்கு வாய்ப்புள்ள ஒரு நாடு தான் நம்முடைய நாடு. அந்த நாட்டிலிருந்து நாம் நம்முடைய பொருளாதாரத்தை தேடி இங்கே வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ ஒரு முறையில் அல்லாஹ் ரிஸ்குக்குரிய வாசல்களை திறந்து தந்திருக்கிறான். வந்திருப்பவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறோம். நம்மிடத்திலே பிள்ளைகளை அல்லாஹு தஆலா அமானிதமாக தந்திருக்கிறான். ஊரிலே மக்தப் என்றிருக்கிறது, குர்ஆன் மதரசா என்றிருக்கிறது, மஸ்ஜிதுகள் எல்லாவற்றிலும் மதரசா இருக்கிறது. வீட்டுக்கு வீடு மஸ்ஜித் என்கிற அளவுக்கு மஸ்ஜிதுகளும் மதரசாக்களும் நிறைந்து போயிருக்கின்றன. பயான்கள் தாராளமாக கேட்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இப்படியான சூழல்களை விட்டு நம்முடைய பிள்ளைகளை இங்கே கொண்டு வந்து வாழ வைக்கிறோம் என்றால், இங்கு நம்முடைய பிள்ளைகள் மார்க்கத்தோடு வாழ்வதற்கான சூழலை, நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை தயவு செய்து அல்லாஹுக்காக புரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த வார்த்தை நாளை மறுமையிலே உங்களுக்கு எதிராக வரும் என்பதை அல்லாஹுவை சாட்சியாக வைத்து நான் சொல்லிக் கொள்கிறேன். ஒரு பொறுப்புணர்வோடு நீங்கள் குழந்தைகளை வளர்க்கிற விஷயத்தில் இந்த நாடுகளிலே நடக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள் கெட்டு போவதற்கு அல்லது மார்க்கத்தை விட்டு தூரமாகுவதற்கு நீங்கள் தான் காரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா ஃபஅபவாஹு யுஹவ்விதானி அவ் யுனஸ்ஸிரானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி. ஒவ்வொரு குழந்தையும் இந்த உலகத்தில் பிறக்கிற போது நல்ல இயல்போடு தான் பிறக்கிறார்கள், அவர்கள் கெட்டவராக பிறப்பதில்லை. ஆனால் அந்த பிள்ளைகளை யகூதிகளாக, நஸ்ரானிகளாக, மஜூசிகளாக மாற்றுவதனுடைய பெற்றோர் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்றால் சரியான அகீதாவை, சரியான ஈமானை கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்காமல் இருப்பது அவர்கள் மற்ற கொள்கைகளை சரி காண்பதற்குரிய வழியாக போய்விடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சிம்பிளா எடுக்காதீங்க, காசு கிடைக்கும் போகும்.
இருப்பும் போவோம். இந்த உலகத்தில் பெருமை இருக்கும், போய்விடும். எல்லாம் நிரந்தரம் கிடையாது. நம்ம நேரடியாக பார்க்கிறோம், எங்களுடைய கண்களால் நாங்கள் பார்த்தோம். எங்களுடைய ஊர்களில் எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாக பணக்காரர்களாக இருந்தார்கள். சுனாமி என்ற ஒரு அலை ஒரு செகண்ட் தான் வீசியது, அந்த வீடுகள் எல்லாம் தவிடுபொடியாகியது. இது எங்களுடைய கண்களால் நாங்கள் பார்த்தது. அதற்கு பிறகு எத்தனையோ கேள்விப்படுகிறோம். சுனாமி என்று கேள்விப்படுகிறோம், எர்த்குவேக் என்று கேள்விப்படுகிறோம், சைக்ளோன் என்று கேள்விப்படுகிறோம். இப்படி அனர்த்தங்கள் நடக்கின்றன, எல்லாம் போகிறது. ஒன்றும் இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. யாரெல்லாம் ஈமானோடும் தக்குவாவோடும் இந்த உலகத்தில் வாழுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். ஷைத்தானுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே கவலையான விஷயம். உண்மையிலே நான் இன்றைய இந்த பெருநாளைக்கு எங்களுடைய ஊரில் உங்களுக்கு தெரியும், மருதமுனை என்கிற ஊரில் சுமார் ஒரு 10,000 பேர் எங்களுடைய பெருநாள் தொழுகையிலே கலந்து கொள்வார்கள். வருடா வருடம் அந்த பெருநாள் தொழுகையை முன்னின்று நடத்துகிற பாக்கியத்தையும் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறார். இருந்தாலும் கூட நான் இங்கே வர வேண்டும் என்று நியத்து வைத்ததற்கு ஒரு காரணம் என்னவென்று கேட்டால், இங்கே நான் வந்து கேள்விப்பட்ட போது சுவிஸிலே ஒரு 300-400 இலங்கை தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கிடையில் 3-4 பிரிவுகளாக இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டதும் உண்மையிலே வேதனைப்பட்டேன். அந்த மெசேஜை எத்தி வைக்க வேண்டும். கேட்டு நடக்கட்டும், நடக்காமல் போகட்டும், அது எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த மெசேஜ் என்னுடைய காதில் விழுந்த பிறகு அதை உரியவர்களுக்கு எத்தி வைக்க நான் தவறிவிட்டால் அல்லாஹ்விடத்தில் நான் குற்றவாளியாக நிற்க வேண்டி வரும் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த பெருநாள் தொழுகையில் இங்கே கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் என்பதை இந்த இடத்தில் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். கொஞ்சம் பேர் இருக்கிறீர்கள், ஒரு 300-400 குடும்பம் இருக்கிறீர்கள். இதற்குள் உங்களிடத்தில் 4-5 குழுக்கள் என்று சொன்னால் நாளை அல்லாஹ்விடத்தில் போய் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? ஏன் ஷைத்தானுக்கே தொடர்ந்து இடம் கொடுக்கிறீர்கள்? மன்னியுங்கள், விட்டுக் கொடுங்கள், ஒன்று சேருங்கள். எல்லோரும் சேர்ந்து உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்குரிய ஏற்பாடுகளை செய்யுங்கள். சும்மா சாப்பாடு களைவது, சாப்பாட்டில் சண்டை பிடிக்கிறது, இன்னால் இல்லாஹி வைன்னாலே ராஜூன். நம்முடைய பிள்ளைகள் முர்த்தத்தானால் யோசித்து பாருங்கள். எல்லா பிள்ளையும் தேவையில்லை. ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு பிள்ளை முர்த்தத்தாகிவிட்டால், ஒரு பிள்ளை நம்முடைய மார்க்கத்தை விட்டு வெளியேறிவிட்டால், நான் நிறைய கேள்விப்படுகிறேன் போற இடங்கள்ல சில பிள்ளைகள் சிம்பிளாக இதெல்லாம் சொல்றாங்க, அது religious, I don't like religion, இப்படி சிம்பிளா சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இது சின்ன பருவத்திலிருந்து ஊட்டப்பட்ட அந்த பிள்ளைகள் மார்க்கத்தை விட்டு வெளியேறினால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நான் சொல்வதை கவனத்தில் கொள்ளுங்கள். பொதுமக்களுடைய காசுகளை சேர்த்து பள்ளிகள் வாங்கி, பொதுமக்களுடைய காசுகளை சேர்த்து பெருநாள் தொழுகைகள், பொதுமக்களுடைய காசுகளை சேர்த்து இப்படியான ஈத் மிலான்கள், கெட் டுகெதர்கள் நடத்துகிறவர்கள் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு நரக நெருப்பை தவிர வேறொன்றையும் அனுபவிக்க முடியாது. அல்லாஹ்வுக்காக விட்டுக் கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக மன்னிக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக ஒன்று சேர வேண்டும். இந்த ஒற்றுமையை நம்முடைய இந்த ஹஜ் என்கிற இபாதத் வலியுறுத்துகிறது. எந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையின் பாரதூரத்தை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள் என்பது தெரியாது. சில நேரம் ஷைத்தான் வந்து திரும்ப இதற்குள்ளும் ஷைத்தானியத்தை போடுவான். நான் பேசிக் கொண்டிருக்கும் போதும் ஷைத்தானியத்தை போட்டு மனங்களிலே குழப்பத்தை ஏற்படுத்துவான். இல்ல, நாளைக்கு மௌத்தாகலாம், அடுத்த செகண்ட் மௌத்தாகலாம், எனவே மௌத்துக்கு நம்மை நாம் தயார்படுத்த வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு மகனை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது சொன்னார்கள், இந்த உலகத்தில் ஒரு கொலை நடந்தாலும், உலகம் அழியும் வரைக்கும் இந்த உலகத்தில் ஒரு கொலை நடந்தாலும் அந்த கொலைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு மகனுக்கு பங்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். உலகத்தில் எப்ப கொலை நடந்தாலும் எங்க கொலை நடந்தாலும் அதில் ஆதத்துடைய மகனுக்கு பங்கு இருக்கிறது என்றார்கள். என்ன அர்த்தம்? அவர்தான் அவ்வலு மன் சன்னல் கத்தில், முதல் கொலைக்கு வழிவகுத்தவர். யார் முதலில் பிரிவினைக்கு வழிவகுக்கிறாரோ, இந்த நாடுகளில் உங்களுடைய மார்க்கத்தின், உங்களுடைய இருப்பின், உங்களுடைய கொள்கையின், உங்களுடைய பண்பாட்டின், உங்களுடைய பிள்ளைகளின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரியுங்கள். ஒரு சூழல் நமக்கு தேவை. எல்லோரும் ஒன்றாக பயணித்தால் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையிலே நிறைய நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்க முடியும். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வான் நிச்சயமாக. எனவே யாரெல்லாம் பிரிவினைக்கு வழிவகுக்கிறார்களோ, பிரிவினைக்கு யாரெல்லாம் தூபமிடுகிறார்களோ அவர்கள் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் மிக பயங்கரமான குற்றவாளி. ஜோக்கா சரி, ரெண்டு பேரையும் உசுப்பேத்துறாக்கள் இருப்பாங்க. ரெண்டு குரூப் ஆயிட்டு இருந்தா ஒரு குரூப் பின்னால போறது, ஃபன் பண்றது, ஜோக்கில் தூண்டுறது, அவரை பிடிக்கலன்ற இவரை தூண்டுறது. இது நம்முடைய சொந்த பிரச்சனை அல்ல, இது ஒரு உம்மத்து பிரச்சனை. சொந்த பிரச்சனை பிரச்சனை இல்லை, பிறகு மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம் அல்லது அவரே நம்மளை மன்னித்து விடலாம். ஆனால் சமூக பிரச்சனைகள் என்று வரும்போது அதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். எனவே இந்த ஹஜ்ஜு பெருநாள் என்பது முஸ்லிம் சமுதாயம் ஒற்றுமைப்பட வேண்டும் என்கிற மெசேஜை நமக்கு தர வேண்டும். சர்வதேச அளவில் நம்ம யோசிக்க தேவையில்லை, விடுவோம், அதுக்கு துவா கேட்டுட்டு போவோம் இன்ஷா அல்லாஹ். ரைட். நம்முடைய நாட்டில் உள்ள ஒற்றுமையை பற்றி இங்கே சுவிஸில் இருந்து கவலைப்பட தேவையில்லை, அங்குள்ளவங்க பார்க்கட்டும். ஆனால் சுவிஸில் இருக்கிற நீங்கள் உங்களுடைய ஒற்றுமையை பற்றி கவலைப்படுங்கள். நீங்கள் 4 லட்சம் பேர் இங்கே இல்லை, 40,000 பேர் இங்கே இல்லை, நீங்க இருக்கிறது வெறுமனே 300-400 குடும்பங்கள். எனவே தயவு செய்து இந்த வார்த்தையின் பெருமதியை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதை நான் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அல்லாஹுக்காக நான் முன்வைத்திருக்கிறேன். இதிலே பொறுப்பு வாய்ந்தவர்கள் இருக்கிறீர்கள், ஒற்றுமைப்படுத்த முடியுமானவர்கள் இருக்கிறீர்கள். எல்லோரும் சேர்ந்து சிந்தித்து செயற்படுங்கள். ஏனையோர் துஆ செய்யுங்கள், ஒத்துழைப்பு கொடுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இந்த பெருநாளை கபூல் செய்வானாக. நாம் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னிப்பானாக. அல்லாஹு தஆலா இன்றைய நாளிலே நம்முடைய பெயர்களிலே அறுக்கப்படக்கூடிய உதுஹியாக்களை அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. நம்முடைய துஆக்களை அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. நம்முடைய இந்த ஒன்று கூடலை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இந்த ஒன்று கூடலிலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் இங்கிருந்து பிரிந்து செல்ல அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
அல்லாஹுடைய கலாமாகிய குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவையும் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு அந்த ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை அல்லாஹு தஆலா ஒளிமயமாக்கி வைப்பானாக. நம்முடைய குடும்பங்களில் அல்லாஹு தஆலா பரக்கச் செய்வானாக. குடும்பங்களுக்கு இடையில் ஒற்றுமை ஏற்படுத்துவானாக. அதே போல சமுதாயத்திற்கு இடையிலும் அல்லாஹு தஆலா ஒற்றுமை ஏற்படுத்துவானாக. உலமாக்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அவர்களுடைய உள்ளங்களை விரிவாக்குவானாக. அவர்களுக்கு மார்க்கத்தில் தெளிவான அறிவையும் அதிலே உறுதியையும் கொடுத்து விடுவானாக. மக்களுக்கு பயந்து மார்க்கத்தை மறைக்காமல் தெளிவாக பேசக்கூடிய தைரியத்தையும் துணிச்சலையும் அல்லாஹு தஆலா உலமாக்களுக்கு வழங்குவானாக. முஸ்லிம் சமுதாயத்தின் இன்றைய கவலையான நிலை அல்லாஹு தஆலா போக்கி விடுவானாக. முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஈடேற்றத்தை தருவானாக. முஸ்லிம் சமுதாயத்தில் யாரெல்லாம் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ யா அல்லாஹ் அந்த இடங்களிலெல்லாம் முஸ்லிம்களுக்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம் சமுதாயத்திற்கு யாரெல்லாம் அநீதி இழைக்கிறார்களோ அவர்களுக்கு தகுதியான கூலிகளை நீ கொடுத்து எங்களுடைய உள்ளங்களை குளிர்ச்சி அடைய செய்வாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே கொல்லப்படக்கூடிய அந்த குழந்தைகளை நீ சொர்க்க சிட்டுக்களாக ஆக்குவாயாக. அந்த பலஸ்தீனத்திலே அநியாயமாக கொல்லப்படக்கூடிய முதியோர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லோரையும் நீ பொருந்திக் கொண்டு அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பாயாக. அவர்களுடைய விஷயத்தில் நாங்கள் விடக்கூடிய பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்களுக்கு அன்பும் இரக்கமும் காட்டுவாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே அநியாயமாக முஸ்லிம்கள் மீது குண்டுமழை பொழியக்கூடிய, அநியாயமாக முஸ்லிம்களுடைய புனித ஸ்தலங்களை, முஸ்லிம்களுடைய பாடசாலைகளை, முஸ்லிம்களுடைய வீடுகளை, பள்ளிவாசல்களை அழிக்கக்கூடிய அந்த யூதர்களுக்கு தகுதியான கூலியை யா அல்லாஹ் நீ கொடுப்பாயாக. முஸ்லிம்களை நிம்மதியாக வாழ வைப்பாயாக. முஸ்லிம்களுக்கு இடையில் ஒற்றுமை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோரையும் இந்த இடத்தில் ஒன்று சேர்த்தது போல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் எங்களை ஒன்று சேர்ப்பாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.